தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி செப்டம்பர் 3 முதல் 12 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் சிங்கப்பூர் வரும் தேதி செப்டம்பர் 13 முதல் 15 வரை.
அனைவருக்கும் வணக்கம். 8/9/2024 அன்பர்களே, அருமையான வணக்கங்களுடன் மலேசியாவிலிருந்து தம்பிரான் rishabananthar. அருமையான ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 to 6 Rahu காலத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி கொள்ளுங்கள். அரசு அதிகாரிகளுக்கு ஏதாவது உங்களால் செய்ய முடிஞ்சால் நன்மை செய்யுங்கள். எல்லா அரசு அதிகாரிகளுமே உயர்ந்த இடத்துல இல்லை. நம்ம கபிஸ்தலம் சுவாமிநாதன் அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அரசு அதிகாரி தான். அவர் வந்து இபியில் மின் இணைப்பு கணக்கெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அவரெல்லாம் வந்து ரொம்ப நியாயமான மனிதன். நீங்கள் வந்து நியாயமான எத்தனையோ நல்ல அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்ததில் கபிஸ்தலம் சுவாமிநாதன் தினசரி உழைப்பு உழைப்பு உழைப்பு. நம்மளை சிதம்பரத்துக்கு பார்க்க வந்துட்டு கூட நந்தனார் மாதிரியே நடந்துக்கிட்டார். நீங்கள் அவசர அவசரமாக வந்து பார்த்துட்டு நான் போய் ரீடிங் அடிக்கணும் சாமி, நான் ஓடுறேன் சாமின்னு ஓடிட்டு இருக்கார். எத்தனையோ ஓபி அடிக்கிற, எத்தனையோ சும்மா இருக்கிற அரசு அதிகாரிகள் மத்தியில் நன்றாக வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு உங்களால் ஏதாவது முடிஞ்சால் நல்லது செய்யுங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு அரிசி வாங்க வர்றாங்க, நீங்கள் ஒரு அவங்களோட வர்த்தக தொடர்பு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அடுத்தவங்கள்ட்ட வாங்குறதோட ஒரு 10 ரூபா கம்மியாக வாங்கிக்கிங்க. எத்தனையோ பேர் நேர்மையாக துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் துன்பப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏன்னா அலுவலகத்திலேயும் அவங்களுக்கு பிரச்சனை, சரிங்களா, பொதுமக்கள்கிட்டையும் பிரச்சனை, மேலதிகாரிகள்ட்டையும் பிரச்சனை. அவங்களால எந்த இடத்துலையுமே நிம்மதியாக செயல்பட முடியவில்லை. நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் சரி, கபிஸ்தலம் சுவாமிநாதனுக்கும் சரி, நான் இந்த ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தி மலேசியாவிலிருந்து என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு இல்லை சாமி. உங்களோட அவங்க ஒரு வர்த்தக தொடர்பு வச்சுக்கிறாங்க, உங்கள் கடைக்கு ஒரு நகை எடுக்க வராங்க, மற்றவங்களோட ஒரு 10 ரூபா கம்மியாக வாங்கிக்கிங்க. உங்கள்கிட்ட ஒரு அரிசி வாங்க வராங்க, பருப்பு வாங்க வராங்க, ஏதோ ஒரு இடத்துல வர்த்தக தொடர்பு வச்சுருப்போம்ல. நேர்மையான அதிகாரிகள் என்றால் நீங்களும் சற்று நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். இறைவன் உங்களிடம் நேர்மையாக நடந்து கொள்வான். இதுதான் விஷயம். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான சுபமுகூர்த்த தினம், உலக எழுத்தறிவு தினம். மாலை 5:15 வரைக்கும் பஞ்சமி அடியனுடைய திதி. அதன் பின்பு சஷ்டி. பிற்பகல் 1:58 வரைக்கும் சுவாதி. அதன் பின்பு விசாகம். இரவு 10:29 வரைக்கும் ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam.
யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைத்திருதி naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். காலை 4:27 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு மாலை 5:15 வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். இசை கலைஞர் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுடைய நினைவு நாள். மறக்க முடியாத மாமனிதர், மறக்கவே முடியாது குன்னக்குடி அவர்களை. கண்ணதாசனும் அவரும் இணைந்து போட்ட பாடல்கள் எல்லாம் மறக்கவா முடிகிறது? அப்படியே சொட்டு, அப்படியே தேன் சுவை எப்படி இருக்கும் அப்படின்னா, கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல இருக்கும் அந்த தேன் சுவை. குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களின் இசை, கண்ணதாசனின் வார்த்தைகள் அப்படி சேர்ந்ததுன்னா பாலும் தேனும் ஒன்றாக. அது என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரியல சாமி. அவருடைய நினைவை நாம் போற்றுவோம். மலேசியாவிலிருந்து நான் அவருக்காக என்னுடைய மௌன அஞ்சலியை செலுத்திக்கிறேன். நீங்கள் அனைவரும் அவருடைய பாடலை போட்டு கேளுங்க. அவருடைய வாரிசுகள் நன்றாக இருக்க வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உலக எழுத்தறிவு தினம். எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படின்னு சொன்னாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன். படிக்க தெரியலன்னு வச்சுங்க, அவங்க சந்தித்த பிரச்சனை தான் இந்த உலகத்தில் ஜாஸ்தி. என்னைக்கு படிக்க கற்றுக்கிட்டோமோ அன்னைக்கு தான் நமக்குள் நாகரிகம் வளர ஆரம்பித்தது. அதான் விஷயம். எழுத்து அறிவிக்கும் இறைவன். உங்களுடைய ஆசிரியருக்கு நீங்கள் ஒரு நன்றியை செலுத்தி விடுங்கள். உங்கள் ஆசிரியரின் பொற்பாதம் தொட்டு வணங்குங்கள். நான் என் குருநாதரின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். வாழ்க்கை அனைவருக்கும் வளமாக இருக்கட்டும். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம்.
முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை, முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.